இன்றைய பதிவில் பட்டினத்தார் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: அறிந்தின மலமாம், புனைந்தன அழுக்காம், உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் கொன்றன அனைத்தும் அனைத்து நினை கொன்றன அப்படின்னு பாடலை சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: மனமே, நீ ஆசைப்பட்டு அருந்தும் அனைத்தும் வேண்டாம், அது மலமாக மாறும். நீ எவற்றையெல்லாம் அணிந்து கொள்கிறாயோ அவை அனைத்தும் குற்றப்பாடு உடையவை. நீ எந்தெந்த பொருட்களில் மேலெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அவையெல்லாம் உன்னை வெறுத்து ஒதுக்கிவிடும். நீ வெறுத்து ஒதுக்குபவை அனைத்தும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். மனமே, நீ இவற்றையெல்லாம் நன்றாக உணர்ந்திருக்கின்றாய். மனமே, நீ எத்தனை பிறவிகள் இதுவரை பிறந்து உழன்றிருக்கின்றாய். அப்பிறவிகள் தோறும் நீ எவற்றையெல்லாம் கொன்றாயோ அவையெல்லாம் உன்னையும் கொன்றன. எனவே பொய்யாகிய இவ்வுலக வாழ்வை மெய்யென்று கருதி பந்த பாசங்களில் சிக்கிக்கொள்ளாதே அப்படின்னு இப்பாடலில் பட்டினத்தார் சித்தர் சொல்கிறாங்க. அதாவது இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறிந்தன மலமாம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து மலமாக தான் போகுது. என்ன சாப்பிட்டாலும் மலமாக தான் போகுது. அதுக்குன்னு சாப்பிடாம கிடந்தால் நம்ம வந்து உயிர் வாழ முடியாது. அப்போ பட்டினத்தார் சித்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அளவோடு சாப்பிட்ணுங்கிறாங்க. அதாவது அசைவம் வந்து சாப்பிடாம சைவத்தை சாப்பிட்டுட்டு போதுமான அளவு சாப்பிட்டுட்டு ஆசைக்கு சாப்பிடாம இறை வாழ்க்கையில் இருக்கணும். இந்த சொந்தம் பந்தம் இந்த உலக வாழ்க்கையை விட்டு விட்டு இறை வாழ்க்கைக்கு போகணும். மெய் வழி அதான் இறை தியானம் தவம், இறைவனை நினச்சிக்கிட்டு இருக்கணும், இறைவனை அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு இப்பாடலில் அதை தான் பட்டினத்தார் சித்தர் சொல்கிறாங்க. அதே மாதிரி பிறவிகள் தோறும் நம்ம வந்து பிறப்பு வந்து இந்த பிறப்புன்னு இல்லை, ஏகப்பட்ட பிறப்பு எடுத்திருப்போம். அப்போ எல்லாம் எந்தெந்த உயிரினங்களை எல்லாம் நம்ம கொன்னோமோ அதெல்லாம் நம்மளை கொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இறைவனை நோக்கி போகணுங்கிறது தான் வந்து பட்டினத்தார் சித்தர் இப்பாடலில் வந்து சொல்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கையை விட்டு விட்டு இறை வாழ்க்கைக்கு போகணும் அப்படிங்கிறத இப்பாடலில் வந்து சொல்கிறாங்க. சரி, வள்ளல் பெருமான் அருளிய மகாமந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.